பசும்பொன்னில் முத்துராமலிங்க தேவரின் பிறந்தநாள் விழாவில் முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ், அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் டிடிவி தினகரன் ஆகியோருடன் செங்கோட்டையன் ஒரே காரில் பயணித்தார். மூவரும் திறந்த வேனில் சென்று பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்தினர். அப்போது நடந்த செய்தியாளர் சந்திப்பில் எடப்பாடி தான் என்னுடைய ஒரே எதிரி என்று டிடிவி தினகரன் கூறினார். இந்த நிலையில் கட்சிக்கு எதிராக செயல்பட்ட செங்கோட்டையன் மீது நடவடிக்கை எடுக்கப்படலாம் என்று தெரிகிறது. அவர் அதிமுகவின் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கப்படலாம் அல்லது குறிப்பிட்ட காலக்கெடுவுக்குள் விளக்கம் அளிக்க கோரி நோட்டீஸ் கொடுக்கப்படலாம் என்றும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. பக்ரைனில் நடைபெற்ற ஆசிய இளையோர் போட்டியில் கபடி விளையாட்டில் வென்ற கண்ணகி நகர் கார்த்திகாவிற்கு பைசன் படக்குழுவினரும் இயக்குனர் ரஞ்சித்தும் ரூபாய் ஐந்து லட்சம் பரிசு தொகை வழங்கி பாராட்டியுள்ளனர். கண்ணகி நகர் கபடி குழுவுக்கும் ரூபாய் ஐந்து லட்சம் தனியே வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த பரிசு தொகையை பைசன் பட இயக்குனர் மாரி செல்வராஜ் கார்த்திகாவை நேரில் சந்தித்து வழங்கியுள்ளார். ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோயம்பேடு குறுங்காலீஸ்வரர் திருக்கோவில் மற்றும் வைகுண்ட வாசப்பெருமாள் திருக்கோவில் ஆகியவற்றிற்கு புதிய புதிய தேர் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் வெள்ளோட்டம் இன்னும் சற்று நேரத்தில் தொடங்க இருக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்கு முன்னதாக சென்னை ஓட்டேரி செல்லப்பிள்ளை ராயர் பெருமாள் திருக்கோவிலின் கும்பாபிஷேகமும் நடைபெறவிருக்கிறது. இந்த இரு நிகழ்ச்சிகளிலும் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் பி கே சேகர்பாபு பங்கேற்கிறார். வடகிழக்கு பருவமழை பெய்யத் தொடங்கிவிட்டது. இந்த ஆண்டு அதிக அளவில் பருவமழை பெய்யலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் வடகிழக்கு பருவமழை குறித்த முன்னெச்சரிக்கை கூட்டம் இன்று சென்னை தேனாம்பேட்டை பொது சுகாதார அலுவலகத்தில் நடைபெறுகிறது. இன்று காலை பத்து மணிக்கு நடைபெறும் இந்த கூட்டத்தில் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் கலந்து கொண்டு பருவமழையை சமாளிக்கும் நடவடிக்கைகள் குறித்து அதிகாரிகளுக்கு அறிவுறுத்துகிறார். பஞ்சாப் மாநிலம் பொற்கோயிலில் தீவிரவாதிகளுக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கையின் காரணமாக முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி தனது பாதுகாவலர்களாலேயே வீட்டிலேயே சுட்டுக் கொல்லப்பட்டார். இந்திரா காந்தியின் நாற்பத்தி ஓராவது நினைவு நாள் தமிழக காங்கிரஸ் கமிட்டி அலுவலகமான சத்தியமூர்த்தி பவனில் இன்று காலை பத்து மணிக்கு கடைபிடிக்கப்படுகிறது. இதனையொட்டி தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை தலைமையில் நடைபெறும் நிகழ்ச்சியில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் பீட்டர் அல்போன்ஸ் கலந்து கொண்டு இந்திரா காந்தி ஒரு வீர பெண்மணி என்ற தலை தலைப்பில் சிறப்புரையாற்றுகிறார். இந்த நிகழ்ச்சியில் தமிழக முன்னாள் காங்கிரஸ் தலைவர்கள் திருநாவுக்கரசர், கே வி தங்கபாலு, கிருஷ்ணசாமி ஆகியோர் பங்கேற்கின்றனர். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் யாருக்கு வாக்களிப்பது என்பது தொடர்பான கருத்தரங்கம் சென்னை இக்ஸா மையத்தில் இன்று காலை பத்து மணிக்கு நடைபெறுகிறது. இந்த நிகழ்வில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் கலந்து கொண்டு கருத்துரையாற்றுகிறார். சென்னையை சேர்ந்த பல்வேறு பத்திரிகையாளர் அமைப்புகள் இந்த கருத்தரங்கை ஏற்பாடு செய்துள்ளன.